Hi friends, welcome to Pallipalayam Kaimanam. இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. எங்கள் அம்மா ஸ்டைலில். எங்கள் அப்பா வந்து வருஷா வருஷம் பொங்கல் வைக்கிறக்காக கோயிலுக்கு போவாங்க. அந்த டைமில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் வருவாங்க. காலையில் வெஜ்ஜு தான், மதியத்துக்கு தான் நான்வெஜ்ஜு. அந்த வெஜ்ஜுக்கு வந்து எங்கள் அம்மா காலையில் இட்லியும் அதுக்கப்புறம் இந்த தேங்காய் தொகையில், அதாவது த பருப்பு சம்மந்தியும் அதாவது தக்காளி தொக்கு பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த பருப்பு தொகையில் நல்லா கெட்டியாக ஆட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குற முன்னாடி எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எண்டில் லைக் பட்டனை தட்டிடுங்க. இந்த தக்காளி தொக்கு லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் பூ போடுவோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே காம்பினேஷன் இட்லிக்கு அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா அந்த கோயிலில் வந்து அந்த குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிட்றப்ப அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். சூப்பரான இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இது சாதத்துக்கும் போட்டுக்கலாம், இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கல் தோசைக்கு அதை விட சூப்பராக இருக்குங்க. இதுக்காக ரெண்டு வித பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டுமே சேர்த்துறேங்க. இன்றைக்கி ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் செய்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் சீரகம், புளி, பச்சை மிளகாய் இவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் நல்லா செவக்க வறுந்ததுக்கு வறுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. ரொம்ப தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் வறுக்கக்கூடாது. இதை அப்படியே கிரைண்டரில் போட்டு நல்லா கெட்டியாக தண்ணி விடாமல் ஆட்டி எடுக்கணும். அதுதான் அவ்வளோ நல்லாயிருக்கும். சாதத்தோட நல்லா சூடான சாதத்தோட பிசைஞ்சு இந்த தொகையில் சாப்பிட்றப்பையும் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ரெண்டு வித பருப்பு வாசனையோட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் தேங்காய் துருவலும் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் போட்டு கொஞ்ச நேரம் கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதுக்கு தகுந்த உப்பு போட்டு அப்படியே அரைக்க வேண்டியதாங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரெண்டு வித பருப்பு போட்டு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். சும்மா நம்ம கைவிடாமல் கிளறணும். ஏன்னா அந்த தேங்காய் வந்து நம்மளுக்கு செவந்து போகாமல் வறுக்கணுங்க. அந்த கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த துவையல் வந்து நம்ம பார்க்குறப்ப வந்து ஒயிட்டாகவே இருக்கும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு வறுத்ததுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணி அப்படியே நம்ம மிக்சிலேயோ இல்லை எதுலையாவது கிரைண்டர்லேயோ போட்டு ஆட்டி எடுக்கலாங்க. அது கல்லில் வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறப்ப இன்னுமே நல்லாயிருக்கும். சூப்பரான தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அருமையான எங்கள் அம்மாவுடைய ரெசிபி அப்படியே சர்வ் பண்ணிக்கிறேன் இட்லிக்கு. சூப்பரான நல்லா சூடான இட்லிக்கு இந்த ரெண்டுமே காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன்னா இது ரெண்டுமே பண்ணி சாப்பிடு. நான் எப்போ தே இந்த பருப்பு தொகையல் பண்ணாலுமே இந்த தக்காளி தொக்கும் கூடவே தான் செய்வேன். ஆனால் அது அதனுடைய டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டுமே நம்ம சாப்பிட்றப்ப தக்காளி தொக்கும் வந்து நல்லா அந்த கெட்டி பதமாக தான் இருக்கணும். தண்ணி மாதிரி நம்ம கடையில் இருக்கக்கூடாதுங்க. இதே மாதிரி ரெண்டுமே இருக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.